வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் துணை முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு இன்றுதான் உதயநிதி அவர்களை பார்க்கிறேன் பார்த்தவுடனே எனக்கு ஒரு பரவசம் வந்தது அவரை பார்த்து இதுவரைக்கும் ரசித்திருக்கிறேன் அவரது மெல்லிய நடை மில்லி மீட்டர் அளவான புன்னகை அவரது அசைவுகள் மேடையில் தெரிக்கிற சின்ன நகைச்சுவை தனிப்பட்ட முறையில் பார்க்கிற காட்டுகிற அளவான மரியாதை இவைகளை பார்த்து ரசித்திருக்கிறேன் எப்போதும் மதித்தேன் என்பதற்கு ஒரு காரணம் உண்டு என்றைக்கு தான் ஒரு கருத்தை சொல்லி என் உடலும் உயிரும் போனாலும் அந்த கருத்தை விட்டு மாறமாட்டேன் என்று உறுதியாக நின்றாரோ அங்கே நிற்கிறார் கலைஞர் பேரன் ஸ்டாலின் மைந்தன் என்று நான் அவரை மதிக்க ஆரம்பித்தேன் ரசிக்க ஆரம்பிப்பதற்கு உடை போதும் பாவனைகள் போதும் அசைவுகள் போதும் ஆனால் மதிப்பதற்கு கொள்கை வேண்டும் திராவிட இயக்கத்தை தாங்கி பிடிப்பதற்கு ஒரு கொள்கையாளர் இங்கே கிடைத்திருக்கிறார் என்று நான் அவரை பார்த்து பெருமிதப்பட்டேன் ஒரு முதுமொழி உண்டு ரோமானிய சாம்ராஜ்யம் ஒரு நாளில் கட்டப்பட்டதல்ல அது ஒவ்வொரு செங்கல்லாய் கட்டப்பட்டது இந்த பழமொழியை முதுமொழியை உடைத்தவர் உதயநிதி உதயநிதி சாம்ராஜ்யம் ஒரே செங்கல்லால் கட்டப்பட்டது ஒவ்வொரு செங்கலாய் கட்டப்பட்டதல்ல ஒரே செங்கல்லால் கட்டப்பட்டது அதில் எவ்வளவு பெரிய புத்திசாலி செலவில்லாமல் ஒன்றிய அரசின் செங்கலால் கட்டப்பட்டது இந்த சாமர்த்தியத்தை பார்த்து நான் அவரை வியக்கிறேன் மதிக்கிறேன் கலைத்துறையில் நற்பெயர் பெற்ற அருமை தம்பி அரசியல் துறையிலும் பொது வாழ்க்கையிலும் ஒரு பெரும் உருவமாக வளர வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துகிறேன் நண்பர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நான்கு வகை என்று நான் கருதுவேன் ஒரு வகை இந்திய நாட்டுக்கு பயன்பட்டவர்கள் இன்னொரு வகை தன் மாநிலத்துக்கு பயன்பட்டவர்கள் மூன்றாம் வகை தம் தொகுதிக்கு பயன்பட்டவர்கள் நான்காம் வகை தனக்கு மட்டுமே பயன்பட்டவர்கள் இந்த நான்கு வகையில்தான் இந்தியாவின் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அடக்கி விடலாம் என்னுடைய அருமை நண்பர் திருச்சி சிவா அவர்கள் அவர் இந்திய துணைக்கண்டத்துக்கான எம்பி தமிழ்நாட்டுக்கு மட்டுமான எம்பி அல்ல இந்தியா முழுக்க இருக்கிற எல்லாம் சேர்ந்து திராவிட இயக்கத்துக்கும் கலைஞருக்கும் திருச்சி சிவாவுக்கும் நன்றி சொல்ல வேண்டும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது பேரங்கீகாரத்தை தனிநபர் மசோதாவை ஒரு திராவிட காலை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார் என்று நான் பெருமைப்படுகிறேன் அவருக்கு என் வாழ்த்துக்கள் இன்று பேச்சு என்பது என்றைக்குமே நிலை பெற்றதில்லை தோழர்களே பேச்சு என்பது அந்த நிமிஷத்துக்கு இருதயத்தை தொட்டு தூக்குகிற ஒரு கருவி பேச்சு என்பது ஒளியோடு வருகிற போது மூளையை இருதயத்தை உடம்பை ஒரே நேர்கோட்டில் நிறுத்தி வைத்து சில மாயம் செய்துவிட்டு போய்விடுகிறது எழுத்துதான் நிலைக்க கூடியது எழுத்துதான் அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடியது எழுத்துதான் மேற்கோள் காட்டக்கூடியது எழுத்துதான் வாசிக்கக்கூடியது எழுத்துதான் மொழிபெயர்க்கத்தக்கது இத்தனை பெருமைகள் கொண்ட எழுத்தினுடைய சாஸ்வதத்தை வாங்கி இன்றைக்கு ஐந்து நூல்களாக வெளியிடுகிறார் திருச்சி சிவா வெளியிட்டிருக்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி இந்த நூலிலே ஓரிடத்திலே குறிப்பிடுகிறார் திருச்சி சிவா அவர் மிசாவில் இருந்தது அவருடைய தொண்டு தொடர்ச்சி எல்லாவற்றையும் போற்றி வருகிற திருச்சி சிவா ஓரிடத்தில் ஓர் எழுத்தை சொல்லி கடக்கிறார் அந்த இடத்தை என்னால் கடக்க முடியவில்லை அவர் சொன்னது மிக எளிய வார்த்தைதான் ஒரு மனிதனை புகழ்வதற்கு அந்தாதி பாட வேண்டிய அவசியம் இல்லை பரணி பாட வேண்டிய அவசியம் இல்லை தேவாரம் திருவாசகம் பாட வேண்டிய அவசியம் இல்லை ஒரு சொல் போதும் அந்த சொல் சத்தியத்தில் இருந்து பிறந்திருந்தால் அதுதான் உச்சமான பாராட்டு என்று நான் நினைப்பேன் உதட்டிலிருந்து வருகிறதா உள்ளத்திலிருந்து வருகிறதா என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒலி துணி அந்த சொல்லிலே இருக்கும் அவர் சொன்னார் எனக்கு தெரிந்து என் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கிற முடிவெடுப்பதில் அவர் எடுக்கிற முடிவை போல ஒரு சாமர்த்தியம் வேறு எதுவும் இல்லை அவர் தப்பான முடிவை எடுக்கத் தெரியாது என்று சொன்னார் அதற்கு எடுத்துக்காட்டு நேற்று நடந்தது தமிழ்நாட்டு மெட்ரோ ரயிலுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை எப்போது கிடைக்கும் என்று தெரியவில்லை தட்டுங்கள் திறக்கப்படும் நம்முடைய முதலமைச்சருக்குத்தான் தெரிந்திருக்கிறது எங்கே தட்ட வேண்டும் மற்றும் எப்போது தட்ட வேண்டும் ஞானம் கருதிடும் கைகூடும் காலம் கருதி செய்யின் இந்த முடிவோடு போனார் இது அள்ளிக்கொண்டு வந்து விட்டார் தமிழ்நாட்டு மெட்ரோ ரயில் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலையே புரட்டி போடுகிற ஒரு கருவியாக இருக்கும் அதற்கு நீங்கள் மூலமாக இருக்கிறீர்கள் ஒன்றிய அரசுக்கும் நன்றி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் நன்றி என்று சொல்வதில் நாம் நாகரிகம் அடைகிறோம் நண்பர்களே ஒரு பேச்சாளனுக்கும் நாடாளுமன்றவாதிக்கும் வேறுபாடு இருக்கிறது நான் பேச்சாளர்களை விட வாதியா இருப்பது சிரமம் என்று கருதுகிறவன் அதில்தான் ரொம்ப பெரிய சிக்கல் இருக்கிறது பேச்சாளனுக்கு என்ன தெரியுமா சுதந்திரம் நான் பொய்யை கொட்டிக் கொண்டிருந்தாலும் நான் உண்மைக்கு புறம்பாய் பேசினாலும் தவறான தகவல்களை இந்த சபைக்கு கொடுத்துக் கொண்டிருந்தாலும் என் மொழி உங்களுக்கு பிடிக்காததாக இருந்தாலும் என் மேற்கோள்களில் நான் கொச்சையாக பேசினாலும் ஒரு பதினைந்து இருபது நிமிடத்திற்கு இந்த சபையில் யாரும் கேள்வி கேட்க மாட்டீர்கள் நாகரிகம் கருதி உங்கள்கிட்ட அந்த நாகரீகம் இருக்கு கேள்வி கேட்கலாம் கேள்வி கேட்டால் பல பேச்சாளன் உட்கார்ந்து விட வேண்டும் ஆனால் தமிழர்களின் நாகர் என்கரு பேசப்பா இது ஓ நேரம் எங்க நேரம் கேட்கிறது இது ஓ நேரம் பேசி தொல என்று நீங்கள் மன்னிக்கிறீர்கள் அந்த மன்னிப்பினால் ஒரு பேச்சாளன் மஞ்சள் குளிக்கிறான் ஆனால் நாடாளுமன்றவாதியாக இருப்பது அப்படியல்ல தோழர்களே சட்டமன்றத்தில் வாதிடுவது அவ்வளவு எளிதல்ல தோழர்களே அங்கே விவாதம் சொற்பொழிவு என்பது ஆரேஷன் அங்கு விவாதம் ஒரு டயலாக் ஒரு பெரிய ஆர்குமெண்ட் அதில் வெற்றி பெறுவதற்கு பேராற்றல் வேண்டும் கல்வியறிவு மொழியறிவு துணிச்சல் தெளிவு எல்லாம் கூடி வர வேண்டும் ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்கிறார் அண்ணாவை பார்த்து நம்பர்ட் உன் நாட்கள் எண்ணப்படுகின்றன அண்ணா சொன்னார் நோ மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்டு என் காலடிகள் அளந்து வைக்கப்படுகின்றன அண்ணா சொன்னார் இப்படி இந்த ஆற்றல் ஒரு நாளில் வருவதல்ல ஒரு நாளில் வருவதல்ல தோழர்களே அது ஊறி கிடக்க வேண்டும் கல்வி ஈடுபாடு கொள்கை ஊறி கிடக்க வேண்டும் சிவா அப்படி ஊறி கிடக்கிறார் திராவிட இயக்கத்துக்கு மிகப்பெரிய தொடர்ச்சி என்ன என்று என்னை கேட்டால் அறிவாளிகளின் தொடர்ச்சி தான் திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி அந்த அறிவாளிகளில் கணக்கெடுத்து பார்க்க வேண்டிய முக்கியமான ஒருவர் திருச்சி சிவா என்று இந்த சபை கைதட்டி இதை அங்கீகரித்து அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இவரை போன்ற தழகர்த்தர்கள் சரக்கு உள்ளவர்கள் முறுக்கு உள்ளவர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்தால் யாரும் திராவிட இயக்க கருத்துக்கலுக்கு எதிராக யாரும் தூண்டி போட முடியாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன் நண்பர்களே ஒரு விவாதம் போய்கொண்டிருக்கிறது நாடாளுமன்றத்தில் திமுக காரர்கள் பிரிவினைவாதிகள் என்று ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது நம்ம அந்த நாடாளுமன்றத்தை பற்றி நான் அறிந்த அளவில் தமிழர்கள் மீது காலந்தோறும் அவர்களுக்கு பெரிய காதல் இல்லை நம் நம் மாநிலம் நம் இலக்கியம் நம் கலாச்சாரம் நம் தலைவர்கள் நம் கொள்கைகள் நம் கருத்தியல்கள் நம் வாழ்வியல் வாழ்க்கை முறை நம்முடைய பாரம்பரியம் இது குறித்தெல்லாம் அவர்களுக்கு பெரிய காதலும் இன்னும் சொல்லப் போனால் இந்த வார்த்தையை நான் தெரிந்தே போடுகிறேன் இந்த ஒரு மேடையில் கவனமாக பேச வேண்டிய மேடை இது உலகம் கவனித்துக் கொண்டிருக்கிற மேடை இது அதனால்தான் பிரகாஷ் ராஜா அளவாய் பேசிவிட்டு அமர்ந்து விட்டார் காதல் என்று சொல்வதை விட நம் மீது மதிப்பு குறைவு என்று எனக்கு தெரியும் பல சம்பவங்களை நான் உரசி போயிருக்கிறேன் வஉசியை பத்தி ஒரு பேச்சு வருது அங்க பத்தி பேச்சு பெரிய தேசிய தலைவன் என்று நமக்கு தெரிகிறது அவருடைய தியாகம் தெரிகிறது அவர் இழுத்த செக்கை கொண்டு வந்து கலைஞர் இங்கே கொண்டு வந்து காட்சிக்கு வைத்திருக்கிறார் அவ்வளவு பெரிய தியாகி இந்த தேசத்தின் மிகப்பெரிய தலைவர்களுள் ஒருவர் பேசி அவருக்கு அங்கு ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று ஒரு பேச்சு வருகிற போது ஒரு எம்பி கேட்டிருக்கிறார் அவர் ஒரு வியாபாரி இல்லையா தலைவரா தியாகியா, தியாகியாஸ் என் ஒருக்குழுத்து நாலு மாடு இழுக்கிற செக்க ஒரு மனிதன் தன் தோல் இழுத்து அந்த வா உசியை பற்றி கொண்டு இருக்கிற கருத்து அவர் ஒரு வியாபாரி கப்பல் ஓட்டுறதுக்கு வியாபாரம் பண்ணி பாம்பேல வந்து காசு வாங்கிட்டு போனார் என்றுதான் கருத்து இருக்கிறது இவர்களுக்கு மத்தியில் நீங்க போய் எப்படி உங்களை நிறுவுவீர்கள் அப்படி நிறுவுவதற்கு திடசத்தம் கொண்டவனும் தெளிந்த சிந்தனையாளனும் போர்க்குணம் வாய்த்தவனும் மொழி ஆளுமை கொண்டவரும் எங்கள் சிவாவை போல நூறு பேர் வேண்டும் அப்படி இருந்தால் நம்முடைய கலாச்சாரம் காப்பாற்றப்படும் சிவா உள்ள போறாரு பிரிவினைவாதம் நடந்துகிட்டு இருக்கு தமிழர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்றார் எங்கள் அண்ணா சீன போர் வந்த பொழுது திராவிட நாடு பிரிவினையை கைவிட்டவர் எங்கள் அண்ணா போர் வந்தபொழுது அள்ளி எள்ளி கொடுத்தவர் எங்கள் கலைஞர் நாங்கள் பிரிவினை பேசவில்லை தனித்துவம் பேசுகிறோம் தனித்துவம் வேறு பிரிவினை வேறு என்று எடுத்துக்காட்டிய சிங்கம் திருச்சி சிவா என்றால் அது மிக இல்லை நாடாளுமன்றத்தில் பணியாற்றுவதும் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதும் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவதும் அவ்வளவு எளிதல்ல தோழர்களே அதாவது ஒரு கேள்வி கேட்பதற்கே ஒரு வாய்ப்பு வேண்டும் அந்த கேள்வியில் அக்னி இருக்க வேண்டும் அந்த கேள்வியில் இந்தியா திரும்பி பார்க்க வேண்டும் அவர் தந்திர கூடமாக இருக்கிறது பார்லிமெண்ட் என் நண்பர் ஒருவன் கவிதை எழுதினான் மழை விழுந்தது ஒரு துளி புள்ளில் விழுந்தது மழை தொடர்ந்தது ஒரு துளி கல்லில் விழுந்தது மழை தொடர்ந்தது ஒரு துளி சோலையில் விழுந்தது மழை தொடர்ந்தது ஒரு துளி சாலையில் விழுந்தது மழை தொடர்ந்தது ஒரு துளி பள்ளியில் விழுந்தது மழை தொடர்ந்தது ஒரு துளி பார்லிமெண்டில் விழுந்தது மழை நின்று விட்டது இவ்வளவு குறைந்த புரிதல் உள்ளவர்களாய் இந்த சபையில் இருப்பீர்கள் நான் நம்பினேனே உங்களை இன்னும் நம்புகிறேன் ஒரு பேச்சாளன் ஒரு ஒளிபெருக்கி முன்னால் நிற்பது ஒவ்வொருவனும் என்னை விட சிறந்த அறிவாளி என்ற நம்பிக்கையில் தான் அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்று நான் இன்னும் நம்புகிறேன் இவ்வளவு பெரிய ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு கவிதையில் அடிக்கிற கவிதை விளையாட்டு விளையாட்டு அப்படிப்பட்ட அது நாடாளுமன்றத்தின் மீது நிறைவேற்றப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒரு கவிதையில் இந்த பார்லிமெண்ட்ல போய் ஜெயிச்சுட்டு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள கூடாது என்று நினைக்கிறேன் முதலமைச்சர் அவர்கள் பேச வேண்டும் நான் ஒரு ரெண்டு கருத்தை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் திருச்சி சிவா நீங்க செஞ்சதிலேயே நான் ரொம்ப ரசிச்சது ஒண்ணு உங்க சபையில் விண்வெளியை வெற்றி கொண்டவர்கள் யார் யார்னு ஒரு பட்டியல் போடுறார் சிவா எங்க நாடாளுமன்றத்தில் பாருங்க ஐயா அப்துல் கலாம் சிவன் மயில்சாமி அண்ணாதுரை அருணன் வளர்மதி நிகிர் சாஜி அந்த மாதிரி செங்கோட்டை லேடி தமிழச்சி முத்துவேல் இவர்களெல்லாம் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் விண்கலம் அனுப்பி தமிழர்களின் பெருமையை உயர்த்தியவர்கள் இதை சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி நீங்க கரவொலி செய்யறதுல இந்த உணர்வை நான் பாராட்டுறேன் என்ன சொல்றேன்னா இவர் சொல்றார் இத்தனை பேரும் தமிழர்கள் என்று சொல்லுவது மாத்திரமல்ல திருச்சி சிவா அதோடு நின்றிருந்தார் இவர் சராசரி கல்வியாளன் இவர் ஒரு பட்டியல் பட்டியலிட்டு அதை முடிவு செய்து கொண்டு வருகிற ஒருவர் அப்படி அல்ல இதுக்கு மேல போறார் சிவா ஒரு கருத்துக்கு மேல் இன்னொரு கருத்து வைக்கிற போது பழைய திருத்தை உடைக்கிறவன் பேச்சாளர் அடிக்கிறார் இந்த அத்தனை பேருக்கும் ஒரு ஒற்றுமையை நான் பார்க்கிறேன் என் என் மதிப்பின் மீது நீங்கள் மிக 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 உயர்ந்து போறது இத்தனை விஞ்ஞானிகளை சொல்லுகிறேன் தமிழர்கள் என்று சொல்லுகிறேன் இத்தனை பேரும் தாய்மொழியும் ஆங்கிலமும் தவிர இந்தி தெரியாதவர்கள் இவர்கள் யாருக்கும் இந்தி தெரியாது தாய்மொழி வழி கற்றவர்கள் ஆங்கிலம் அறிந்தவர்கள் இந்த இரண்டு மொழிகளை வைத்துக்கொண்டு இந்தியாவை மட்டுமல்ல சந்திரனை வெல்ல முடியும் சூரியனை வெல்ல முடியும் விண்வெளியை வெல்ல முடியும் அத்தனை கோள்களுக்கும் ஆள் அனுப்ப முடியும் இது இந்தியால் சாத்தியப்பட்டதல்ல எங்கள் தாய்மொழியால் சாத்தியப்பட்டது என்று நிறுவிய அந்த அழகு இருக்கிறதே அது ஒரு பேச்சாளன் தான் இப்படி சொல்ல முடியும் ஒரு பேச்சாளனாக இருப்பதற்கு ரொம்ப தகுதிகள் வேண்டும் தோழர்களே எல்லாருமே பேச்சாளர்களா பேச்சாளன் என்றால் இதோ ஒரு பேச்சாளன் மேடையில் பேசிட்டு இருக்கான் ரொம்ப நல்லா பேசுனீங்க சார் எப்படி சார் இப்படிதான் பிரிப்பேர் பண்ணீங்க ஒரு நாள்ல நல்ல பேச்சாளர் தெரியுமா சொல்லுவான் இந்த பேச்சுக்கு நான் ஏழு நாள் தயாரிக்கவில்லை தோழர்களே என்னுடைய ஒட்டுமொத்த வயது எழுபது நான் அறுபது ஆண்டுகளாக தயாரித்து வருகிறேன் அறுபது ஆண்டுகள் தயாரித்தால் தான் அறுபது நிமிடம் பேச முடியும் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு ஒருவன் தயாரிக்க வேண்டும் சோடா குடிக்கணும் தண்ணி குடிக்கணும் ஒரு பேச்சால் நினைச்சான்னா அதுக்கு ஒரு இடைவெளியை தயாரிக்கிறவன் நல்ல பேச்சாளன் அந்த ஏன நீங்க கேட்டுக் நான் ஒரு தண்ணி குடிச்சா டைவர்ட் ஆகும் ஒரு சோடா குடிச்சா டைவெர்ட் ஆகும் அது உங்கள் கவனத்தை சிதைக்கும் அது உங்கள் சன்னைக்கு உள்ளாக்கும் அதனால் நான் தண்ணீர் குடிக்க வேண்டும் நினைத்தால் சோடா குடிக்க வேண்டும் நினைத்தால் நான் ஒரு இடைவெளி தயாரிப்பேன் சபையில் நீங்கள் ரெண்டு நிமிடம் கைதிட்டுவதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு தண்ணீர் குடிப்பேன் அந்த இடைவெளியில் நான் நான் தண்ணீர் குடித்தால் உங்களுக்கு தோன்றாது ஏனென்றால் உங்கள் கரங்கள் இயங்கிக் என் தொண்டையில் இயங்கிக் கொண்டிருந்தால் தெரியாது இயக்கத்துக்கு இயக்கம் சரியாய் போய்விடும் அப்படியெல்லாம் பேச தெரிந்த நல்ல நண்பர் திருச்சி சிவா நிறைவு செய்யட்டுமா இன்னும் பேச ஆசைதான் இப்படிப்பட்ட சபை கிடைக்குமா ஒரு முதலமைச்சர் என்னையே கவனித்துக் கொண்டிருக்கிறார் துணை முதலமைச்சர் வைரமுத்துவை காதலிக்கலாமா என்று யோசிக்கிறார் பெரும் பெரும் பேச்சாளர்கள் ஒன்று சொல்லட்டுமா ஒரு உண்மையை சொல்றேன் இருவர் படம் வந்தோன்ன கலைஞரை நான் பார்க்க போயிட்டு அவருக்கு முதல் அந்த படத்து மீற நல்ல நம்பிக்கை இல்லை எல்லாம் அவருக்கு நெகட்டிவா சொல்லிட்டாங்க ஐயா அப்படியெல்லாம் இல்ல நீங்கள் உயிரோடு இருக்கிற போது ஒரு மனிதத்தனம் உங்களுக்கு விரோதமாக எடுக்க மாட்டார் நான் சம்பந்தப்பட்டிருக்கிற போது உங்களுக்கு விரோதமாக எடுக்க விட மாட்டேன் நான் பண்ண மாட்டார் ஒரு சம்பவம் வச்சிருக்கார் அவ்வளவுதான் உங்களுக்கு விரோதமாகவோ உங்கள் உயர்வை குறைக்கிற மாதிரியோ உங்கள் உயரத்தை தகர்க்கிற மாதிரியோ உங்கள் மிம்பத்தை சிதைக்கிற மாதிரியோ அது எதுவும் இல்லை என்றேன் அப்புறம் படத்தை பார்த்தாரு ஆமா வைரமுத்து நீ சொன்னது சரிதான் ஒண்ணு இதா இல்லையா நான் வந்து பிரகாஷ்ராஜ பார்க்கணும் ஒரு இந்த இந்த கூப்பிட மெய்கலைஞர் என்ன நான் கூப்பிட்ட பார்க்கல அப்புறம் பார்த்திருக்காரு என்கிட்ட சொன்னார் வாய் விட்டு கலைஞர் கேட்டதில்லை என்ன கேட்டு பிரகாஷ் அப்படின்னு கேட்டார் இது ஒண்ணும் பிரச்சனை இல்லையா நான் சொல்றேன் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அவ்வளவு ஆசைப்பட்ட கலைஞர் பிரகாசராஜ் இருக்கிறார் சொல்லுகிறேன் காதலாக இருக்கிறது நான் கருத்துக்கு வந்து விடுகிறேன் சிவா உங்கள் மீது எங்களுக்கு ஒரு சின்ன கருணையும் இரக்கமும் பச்சாதாபமும் கூடியிருக்கிறது இந்த நூல் வெளியீட்டு விழாவில் சிவா எவ்வளவு இன்னைக்கு தெரியும் உங்க வெற்றியின் உயரம் தெரியும் ஒரு சிங்க மாதிரி தாடி வச்சுக்கிட்டு அதை கருக்க விட வெளுக்க விடாமல் ஏற்பாடு செய்து கொண்டு ஏன் வெளுக்க விட வேண்டும் என் இளமை தீரவில்லையே என்று ஊருக்கு சொல்லிக் கொண்டு ரொம்ப அழகா நீங்க இருக்கிறீங்க இதெல்லாம் ரைட்டு ஒரு விஷயம் படிச்ச உடனே என் கண்ணின் ஓரம் ஒரு ஈரம் எட்டி பார்த்து விட்டு போனது நான் மூன்று மாதங்களில் தந்தையை இழந்தவன் மிக தந்தையை பார்க்காத ஒரு குழந்தையினுடைய மனநிலை ரொம்ப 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 கொடூரமானது தந்தை என்பவன் வந்து ஒரு குழந்தைக்கு நம்பிக்கை ஒரு நம்பிக்கை அவர் ஒரு தோல் அது போச்சு விதவை தாயார் வளர்க்கப்படுகிறார் அதல்ல அதுக்கு பிறகு இவர் செய்த மிக நல்ல காரியம் நான் ஆங்கிலம் படித்தது அந்த ஆங்கிலம் படித்ததற்கு மூலம் ஐஏஎஸ் ஆக ஆசைப்பட்டது நல்ல வேளை நீங்கள் ஐஏஎஸ் ஆகவில்லை ஆகியிருந்தால் காத்திருப்போர் பட்டியலில் ரொம்ப காலம் நீங்கள் இருக்க வேண்டியிருக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டீங்க சொன்னாரு ஐஏஎஸ் எழுத ஆசைப்பட்டேன் எழுதி தோற்றேன் முடியல பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன் ஆனால் ஐஏஎஸ் ஆகவில்லை என்ற கவலை ஒரு நாள் திருந்தது எப்போ இது என்ன அழகான அடி தெரியுமா வாழ்க்கை இதுதான் திருப்பம் நல்ல பேட்டி அது ரொம்ப அழகா சொல்லியிருக்க பேட்டியில இந்த நூல் படிங்க மொழி நல்லா இருக்கு மொழி மொழி எப்படி இருக்குன்னா ஒரு பனிக்கட்டியின் மீது ஒரு ஆப்பிளை உருட்டி விட்டால் எப்படி தடையற்ற மொழியில் அந்த ஆப்பிள் சென்று எல்லையை தொடுமோ அப்படி நடை இயல்பாக சுகமாக லயமாக அப்படி மென்மையாக தொட்டு தடவுகிற சுகமாக ஒரு பிறந்த குழந்தையின் கன்னமாக இந்த இழை இந்த நடை சன்னமாக என் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது நல்லா இருக்கு நடை நல்லா இருக்கு தமிழ் கை வந்தவன் கலையத்தை தமிழ் படித்தவன் எப்படி தோற்று போவார் அது சொல்றாரு நான் ஐஏஎஸ் ஆகவில்லை என்ற கவலை எப்போது தெரியுமா தீர்ந்தது கொஸ்டின் பேப்பர் ஒரு கொஸ்டின் வருது ஐஏஎஸ் தேர்வு எழுத போறாங்க பையங்க ஒரு கேள்வி கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்த மறக்க முடியாத சம்பவம் என்ன அது தொண்ணூறு பேர் எழுதுனா நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர் திருச்சி சிவா கொண்டு வந்த தனிநபர் தீர்மானத்தின் வெற்றிதான் மறக்க முடியாது இது ஒன்று போதாதா ஆயிரம் ஐஏஎஸ்க்கு நீ சமம் ஆயிடுற இந்த ஒரு கேள்வியில வாழ்க வந்தவர்கள் வாழ்க இந்த புத்தகத்தை வாங்கி செல்லுங்கள் தயவு செய்து இந்த புத்தகத்தை படியுங்கள் கடத்துங்கள் புத்தகம்தான் இருப்பதில் மிக சுகமான ஒரு ஒரு ஊடகம் புத்தகம் புத்தகம் எனக்கு எவ்வளவு பெரிய சுகம் ஒரு இருபா கொடுத்தா எனக்கு அட்லாண்டிக் கடல் ஒரு நூறு ரூபா கொடுத்தா எனக்கு சூரியன் ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா எனக்கு சந்திரன் ஒட்டுமொத்த ரோம சாம்ராஜ்யம் எனக்கு ஐநூறு இவ்வளவு சீப்பா கிடைக்கிறது புத்தகம் மட்டும்தான் இந்த புத்தகத்தை வாங்குங்கள் திருச்சி சிவா தொடருங்கள் நடுத்தர வயதில் இருக்கிறீர்கள் இன்னும் நீங்கள் உச்சம் தொடுவீர்கள் அதற்கு இந்த ஒட்டுமொத்த சபையின் சாட்சி வணக்கம் வருகிறது